வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரங்கராஜனோட இரண்டாவது மனைவி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கமிஷன் ஆஃபீஸில் வந்து கொடுத்துருக்காங்க, ஜாய் கிரிஸில்டா. ஸோ அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் வெளியே வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து அட்ரஸ் பண்ணுறாங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் சொன்னாங்க அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா, லைக் இவர் தான் என்னோட கணவர் அப்படின்ற மாதிரி ரங்கராஜை வந்து டேக் பண்ணி அவங்களும் அந்த ஜாய் கிரிஸில்டாவும் இருக்கிற மாதிரி கல்யாணம் பண்ண ஃபோட்டோஸ் அண்ட் then அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி வீடியோஸ் அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் அவங்க ஷேர் பண்ணி லைக் இவர் தான் என்னோட கணவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். பட் ஆக்சுவலாக அவருக்கு வந்து ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்கு, அண்ட் then ரெண்டு பசங்க இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் ஓகே அவர் வந்து இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி. பட் இரண்டாவது கல்யாணம் வந்து அஃபிஷியலாக ரிஜிஸ்டர் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாது. ஃபஸ்ட்டு மனைவி கூட அவர் இன்னும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கார், டைவர்ஸ் வாங்காமல். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ இந்த நிலைமையில் இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கம்ப்ளைண்ட் கமிஷன் ஆஃபீஸில் வந்து கொடுக்குறாங்க ஜாய் கிரிஸில்டா. எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்தவித கம்யூனிகேஷனும் மாதம்பட்டி ரங்கராஜன் கூட இப்போ இல்லை, ஒன்றரை மாதமாக என்கிட்ட கம்யூனிகேட்டே அவர் பண்ணல, அவர் வந்து என்னால் நெருங்க முடியல அப்படின்றத வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கும் என் குழந்தைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நீதி தேவைப்படுது அப்படின்ற மாதிரி அவங்க கம்ப்ளைண்ட்டை வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க கமிஷனர் ஆஃபீஸில். ஸோ இந்த குழந்தைக்கு அவர் தான் அப்பா அப்படின்றத அழுத்தி அடிக்கடி வந்து மீட்டிங்கில் வந்து, அதாவது இந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை பார்க்கும்போது என்னவா இருக்கும், என்ன நடந்தது, ஏன் இவங்க ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்ற கொஷின்லாம் இருக்குல்ல, அதை அப்படியே வந்து கேட்டாங்க. லைக் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் அவருக்கு ஆனது தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து அப்போ எப்படி அவர் கூட ரிலேஷன்ஷிப்பில் வந்தீங்க அப்படின்ற அடுத்த கொஷின் கேட்கறதுக்குள்ள அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, எனக்கு கல்யாணம் ஆனது தெரியும், பட் அவங்க வந்து ஒரு ஜுடிஷியல் செப்பரேஷனில் இருந்தாங்க, அதனால தான் நான் வந்து அவரை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஜுடிஷியல் செப்பரேஷன்னா லைக் டைவர்ஸ் வாங்காமல் ரெண்டு பேரும் செப்பரேட்டாக வாழ்கிறது அதுதான். ஸோ அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து ஓகே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஓகே, ஸோ எப்போ கல்யாணம் நடந்தது அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு 2 வருஷம் ஆச்சு கல்யாணம் நடந்து, ஒரு கோயிலில் தான் வந்து கல்யாணம் நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை ரிஜிஸ்டர் பண்ணிங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை, நாங்கள் அஃபிஷியலாக ரிஜிஸ்டர் பண்ணல, பட் கோயிலில் கல்யாணம் ஆன ஆதாரம் இருக்குது அப்படின்றத வந்து அவங்க தெளிவாக சொன்னாங்க. எந்த கோயில் அப்படின்றதையும் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த நிலைமையில் ஓகே அவங்க வந்து கல்யாணம் ஆயிருக்காங்க, இன்னும் டைவர்ஸ் வாங்கலை அப்படின்றது தெரியுது. ஸோ நீங்கள் அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியாது, ஏன்னா டைவர்ஸ் வாங்கினா தான் உங்களோட இதை வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியும். இதெல்லாம் கருத்தில் கொண்டு மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா ரிப்போர்ட்டர்ஸ் வந்து கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. லைக் எப்போ இருந்து லைக் இந்த மாதிரி பிரச்சனை வந்தது அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கவே, ஆமாம் இந்த மாதிரி லாஸ்ட் 1.5 இயர்ஸாக சாரி 1.5 மந்த்தாக வந்து என்கிட்ட யாரும் நெருங்க விடல அவரை. ஸோ அவங்க ஃபேமிலியில் இருந்தோ இல்லை அவங்க தம்பியோ இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பிளாக் பண்ணுறாங்க அவர் கூட கம்யூனிகேட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்டாக வந்து வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ரீசெண்டாக அவர் வந்து என்னை அடிச்சிட்டாரு அப்படின்றதையும் வந்து ப்ரெஸ் பீப்புள் வந்து கேட்டாங்க, உங்களை அடிச்சிட்டாங்களா அப்படின்றத. அதுக்கு ஆமாம் என்னை அடிச்சிட்டாரு, நான் வந்து எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவங்க வந்து இல்லை நீ பேசாதப்போ அப்படின்ற மாதிரி என்னை அடிச்சிட்டாரு, ஃபிசிக்கல் அப்யூஸ் பண்ணாங்க அப்படின்றத வந்து தெளிவாக வந்து ப்ரெஸ் பீப்புள்கிட்ட வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஓகே இப்போ உங்களை நீங்கள் மட்டும் தான் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்களில் பேசுகிறாங்களே அது உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு ஆமாம், which means என்னன்னு கேட்டதுக்கு ஆமாம் குழந்தைய வந்து கலைச்சிருங்க, நான் மட்டும் ஐ மீன் என் கூட மட்டும் வாழ்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொன்னதாகவும் சொல்லப்படுது. ஸோ குழந்தைய வந்து கலைச்சிருங்க அப்படின்றதையும் வந்து இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க ஃப்ரம் ரங்கராஜ் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து லைக் ஷேர் பண்ணுறேன், பட் இப்போ இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த நிலைமையில் லைக் இவங்க எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற போஸ்ட் போட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட ஒய்ஃப் யார், ரங்கராஜனோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கம்யூனிகேட் பண்ணாங்க. நாங்கள் வந்து பிரியல, ஒன்றா தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி, அவர் தான் என்னோட கணவர் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு, அதாவது ப்ரெஸ் பீப்புள் என்ன கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் விஷயம்லாம் தெரிஞ்சு தான் நீங்கள் வந்து லைக் அந்த போஸ்ட் போட்டிங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் கேட்பாங்க. அதுக்கு ஆமாம், ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, 2 வருஷம் ஆச்சு, நாங்கள் பீஸ்ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்டில் வந்து வாழ்ந்துட்டு இருந்தோம் சென்னையில் தான் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ எதுக்காக நீங்கள் வந்து இவ்வளோ நாள் கல்யாணம் ஆகி அப்பயே போட்டிருக்கலாம்ல போஸ்ட், ஏன் இப்போ போட்டிங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, இல்லை கல்யாணம் ஆகி நான் என்னோட இதை அனௌன்ஸ் பண்ணலான்னு தான் இருந்தேன், பட் அவங்க ஃபேமிலியிலேருந்து அவங்க அப்பா அம்மா வந்து இல்லை இது வந்து இப்போதைக்கு வெளியே தெரிய வேணாம், அவர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு, எல்லாமே பேர் கெட்டு போகும், அதனால் நீ வெளியே சொல்லாத அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து ப்ரெஸ் பீப்புள்கிட்ட சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் போடல. இப்போ போட்டதுக்கு காரணம் வந்து எனக்கு 1.5 மாதமாக எந்த வித கம்யூனிகேஷனும் இல்லை, அவர் கூட பேச முடியாத காரணத்தினால நான் இதை வந்து கண்டிப்பாக தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து தெரிவித்தேன். ஸோ இந்த குழந்தைக்கு அவர் தான் வந்து அப்பா, எங்களுக்கு ஒரு நீதி வேணும், அதை கேட்டு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கமிஷனர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட்டாக ரைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து ப்ரெஸ் பீப்புளெலாம் வந்து ஓகே இப்போ அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை அதெல்லாம் வந்து நான் சொல்ல முடியாது, சட்டப்படி என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சட்டப்படி வந்து நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக கைது செய்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பட் நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இவரோட பிம்பம் வந்து வேறு மாதிரி இருந்தது. லைக் ஓகே இவர் வந்து ஒரு இது வச்சு நடத்துகிறாரு, பிஸ்னஸ் மேன் சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி. பட் இந்த விஷயங்கள்லாம் கேட்டதுக்கப்புறம் அவரோட பிம்பம் அந்த இமேஜ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வேறு மாதிரி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எஸ், ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை தான் வந்து அவங்க ஷேர் பண்ணாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நான் வந்து அப்கமிங் ப்ரெஸ் மீட்டில் வந்து நான் அட்ரஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் கான்வர்சேஷனை வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான லைக் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். And then Bigg Boss related, cinema related அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பர்டிகுலர் விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.